வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய தினம் பதிவிடப்படும் வீடியோ பதிவானது மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, இதை பற்றித்தான் முழு விளக்கமாக தாங்கள் அனைவருக்கும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கிருஷ்ண ஜென்மா அஷ்டமி அன்றைய தினத்தன்று, ஸ்ரீ ஜெயந்தி தினத்தன்று இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவருக்கும் சாக்ஷா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பத்தாம் நாள் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. அன்றைய தினம் கிருஷ்ண ஜென்ம அஷ்டமி ஸ்ரீ ஜெயந்தி. அதாவது இந்த கிருஷ்ண ஜென்ம அஷ்டமின்னா என்ன, அதை முதல்ல பார்ப்போம். சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் ஒவ்வொரு யுகத்திலுமே ஒவ்வொரு அவதாரமாக எடுத்துகிட்டு வர்றார். ஆனால் இந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், ஏன் இந்த கலியுகத்திலும் அவர் அவதாரம் எடுத்துத்தான் இருக்கின்றார். அதை நாம் அனைவரும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி திதியன்று ரோகிணி நட்சத்திரம், இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இரவு வேளையில் இவர் ஜனனம் எடுத்தார்.
அப்படி இவர் ஜனனம் எடுத்து ஜனனம் எடுத்ததோ இவருக்கு தாய்மாமனாக இருக்கக்கூடிய கம்சனுடைய சிறையில். வாசுதேவருக்கும் வாசுகிக்கும் பிறந்தவர். இந்த வாசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்துட்டு இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, வாசுதேவர் வந்து எடுத்துட்டு போய் இவருடைய நண்பனாகப்பட்ட யசோதையினுடைய கணவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்றார், நீ வளர்த்துக்கோன்ட்டு. இது கம்சனுக்கு தெரியாது. அதனால தான் சொல்கிறது, மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்குமே நமது குடும்பத்தில் நமக்கு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த ஆண் குழந்தையானது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தால் இந்த குழந்தையானது வளர வளர எட்டு வயசு எட்டு வயசுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ளே தாய்மாமனுக்கு ஆபத்து நிச்சயமாக வரும். ஏன்னா அதை நான் என்னோட அனுபவ அனுபவத்தில் சொல்கிறேன். என்னுடைய சகோதரனுடைய பையன், அவளுக்கு புத்திரனானவன் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தான். அவனுக்கு கரெக்டாக பத்து வயசு வரும்போது எனக்கு வந்து ஒரு சிறிய விபத்து ஒன்று நடந்தது. ஏன்னா அது அனுபவப்பட்டு சொல்கிறேன் உங்களுக்கு, கண்டிப்பாக நடக்கும், அதில் எந்த விதத்திலும் ப இதுவே கிடையாது. ஒன்று, தாய்மாமனுக்கு உயிரானது போகும், இல்லைனாக்கா ஏதாவது அடிக்கடிப்பட்டு இல்லை உடல் உபாதை ஏற்பட்டு வைத்திய செலவு பண்ண வேண்டிய வரும். ஆனால் அதே உங்களுக்கு புத்திரியானவள், அதாவது பெண் குழந்தை பிறந்தால் ரோகிணி நட்சத்திரத்தில் தாய்மாமனுக்கு எதுவுமே கிடையாது, எந்த விதமான தோஷமும் வராது. இதை முற்றிலும் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள். அப்போ உங்களுக்கு ஆண் குழந்தையானது இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து அந்த குழந்தையுடைய தாய்மாமனாக இருக்கப்பட்டவர் அந்த குழந்தைக்கு எட்டு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு இருக்க மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, அப்போ இவர் வந்து கிருஷ்ண பரமாத்மா கம்சனை வதம் பண்ணது எட்டு வயசுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ள.
அப்போ இவர் என்ன பண்ணுறார்? குருகுலத்தில் இருக்கார். அந்த குருகுலத்தில் போய் பாடம் கற்றுக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. அவருக்கே தெரியாது, இருந்தாலும் போய்தான் ஆகணும், குருகுலம் போய் ஆகணும். மனித பிறவியாக எடுத்துட்டாக்க யாராக இருந்தாலும் குருகுலத்தில் போய் தெரிஞ்சுக்கணும். ஆக இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிகிறது? ஒரு பிராமணனாகப்பட்டவன், ரிஷியாக இருக்கக்கூடியவன், வேதங்களை அனைத்தையும் கற்றுத் தெரிந்தவன், சுவாமிக்கே சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு தகுதியானது இருக்கிறது. இதைத்தான் இந்த இடத்துல வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து சொல்கிறார். நானும் குருகுலத்தை போய் படிக்கணும், எனக்கும் மேற்கொண்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, பிராமணனை வந்து எதுக்காக பிராமணன் இருக்கான் அப்படிங்கிறத வந்து ஜனங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர் வந்து குருகுலத்துக்கு போகிறார் கிருஷ்ண பரமாத்மா. அப்படி போகும்போது அவருக்கு அந்த இடத்துல குருகுலத்தில் நண்பன் இருக்கான். யாருனாக்கா குசேலன். அவன் பிராமணன், பரம ஏழை. பரம ஏழைன்னா ஏழை, மகா ஏழை. கிழிஞ்சு போன வேஷ்டி தான், கிழிஞ்சு போன துண்டு தான், அழுக்கு துண்டு தான். ரொம்ப ஏழ்மையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில் குழந்தைகளும் நிறைய ஆகிடுத்து. குழந்தைகளுக்கும் கல்யாணம் பண்ணி ஆகணும். மொத்தம் இருபத்தி ஏழு குழந்தைகள். அதுதான் இன்றைக்கி இருபத்தி ஏழு நட்சத்திரமாக இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. குசேலனுக்கு எத்தனை குழந்தை? இருபத்தி ஏழு குழந்தைகள், பெண் குழந்தைகள் அத்தனையுமே. இந்த காலத்தில் வந்து ரெண்டு பொன் குழந்தை இருந்ததுனால, ஒரு பொன் குழந்தை இருந்தாலே கல்யாணம் பண்ணி கொடுக்குறது கஷ்டம். அது இருபத்தி ஏழு பெண் குழந்தைகள், அவன் எல்லாரும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக இருக்கா. அப்போ இந்த குசேலன் என்ன பண்ணுறார் அப்படின்னா, பெண்களுக்கு விவாகம் பண்ணி வைக்கணும், ஆனால் கையில் ஒன்றும் இல்லை. அப்போ அவனுடைய பாரியாளாகப்பட்ட தர்மபத்தினானவர் சொல்கிறா, இப்போ தான் கிருஷ்ணன் வந்து நல்லா பிரமாதமாக அரசாட்சி பண்ணிட்டு இருக்கானே, போய் உங்களோட நண்பன் தானே, அவன்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து உதவி கேளுங்களேன் அப்படின்னுட்டு சொல்கிறா. அப்போ என்ன பண்ணுறா இந்த குசேலன் அப்படின்னா, நான் போகமாட்டேன், நண்பன்கிட்ட போய் உதவி கேட்கலாமா, அதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா அப்படின்னு வாக்குவாதம் பண்ணுறார். நீ இப்போ போகிறையா இல்லை நான் குழந்தையில கூப்பிட்டு இந்த கணத்தில் உந்து போ என்னுடைய உயிரை மாச்சிக்கிட்டுமா அப்படின்னு கேட்டார். கேட்டதுமே என்ன பண்ணார், அந்த அழுக்கு வேஷ்டி அழுக்கு துண்டோட அழுக்கு துண்டில் இவளை கொண்டு அவுள் அதை ஒரு முடிச்சு போட்டு எடுத்துகிட்டு போய் கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கறதுக்காக நிற்கிறார். இவர் அழுக்கு தூக்கி போட்டுருக்காரா. அதனால் அந்த அரண்மனைக்குள்ள யாருமே உள்ள அப்போ வந்து இவர் வந்து ருக்மிணியோட உட்காந்துருக்கார், சத்யபாமா ருக்மிணியோட உட்காந்துருக்கார். அப்போது இந்த செய்தியானது யார் மூலமாகவோ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு காதுக்கு போகிறது. உடனே கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், அவன் வேற யாரும் இல்லை, அவன் என்னோட நண்பன் தான். உடனடியாக அவனுக்கு நல்ல மரியாதை கொடுத்து சகல உபச்சாரத்தோடு அவனை இங்கே கூட்டின்னு வரணும் அப்படின்னு உத்தரவு போடுறார் கிருஷ்ண பரமாத்மா. அப்படி அந்த குசேலருக்கு உத்தரவு போட்ட உடனேயே அந்த என்ன பண்ணுறார், குசேலருக்கு பாத பூஜை பண்ணி பரமாத்மா மாலையை போட்டு ராஜ உபச்சாரம், அந்த ராஜ உபச்சாரத்தெல்லாம் வாங்கிட்டு நேராக போய் கூனி குறுகி நிற்கிறார் குசேலர் கிருஷ்ண பரமாத்மா எதிர. அப்போ கிருஷ்ண பரமாத்மா கேட்குறார் குசேலர் கிட்டக்க, நண்பனே குசேலா, நீ எனக்கு என்ன கொண்டு வந்திருக்க, என்னை பார்க்க வந்துட்ட, என்ன கொண்டு வந்திருக்க எனக்கு அப்படின்னு கேட்டார். அப்படின்னு கேட்ட உடனே இவர் என்ன பண்ணுறார், அவள் தான் எடுத்துன்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், குசேலா, உன்னோட குடும்பத்தில் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் என்னங்கிறது எனக்கு நன்னாவே தெரியும். அவர் தான் பகவானாச்சு, அவருக்கா தெரியாது. நல் பிரமாதமாக எனக்கு தெரியும். இப்போ நீ என்ன கஷ்டப்பட்டுன்னு இருக்க, எந்த நிலைமையில் இருக்க, அனைத்தும் எனக்கு ரொம்ப நன்னாவே தெரியும். நீ கவலைப்படாத, நான் வந்து உங்கள்கிட்ட அதை கேட்கறதுக்காக நான் வரலையே, உன்னை பார்க்கணுன்ட்டு தான் வந்தேன் கிருஷ்ணா. நான் வேற வேற எந்த விஷயத்துக்காகவும் நான் வரல அப்படின்னு குசேலர் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட சொல்கிறார். சரி, நீ வந்துட்ட, என்னை பார்க்கத்தான் வந்திருக்கேன்னே இருக்கட்டும், என்ன கொண்டு வந்த? உடனே என்ன பண்ணுறார், இந்த அவுல் எடுத்து கொடுக்குறார். இந்த அவுலை எடுத்து கொடுத்த உடனே முதல்ல ஒரு பிடி எடுத்து வாயில போடுறார் கிருஷ்ண பரமாத்மா. அப்போ குசேலனுடைய வீடானது மாளிகை வீடு, பிரமாதமாக எல்லா விதமான அறைகளும் உள்ள பிரமாதமான மாளிகை வீடு. அது இது என்ன அறுசுவை உணவுக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாம் அது இது எல்லாம் வந்துடுது.
ரெண்டாவது படியாக அவுல போடுறார். இந்த ரெண்டாவது படி அவுல வந்து அவர் போடும் பொழுது குசேலருடைய மனைவியிலேருந்து குழந்தைகள்லேருந்து எல்லாரும் பிரமாண்டமான பட்டாடைகளில் பிரம்மாண்டமாக அப்படியே ஜொலிச்சுட்டு இருக்கா. ஆபரணங்கள்லாம் ஏகப்பட்டதாக போட்டுருக்கா தங்கத்தாலேயே. மூன்றாவது பிடி அவுல எடுத்து போடுறார். அந்த மூன்றாவது பிடி அவுல எடுத்து போடும் பொழுது சாட்சாத்து குசேலன் என்ன பார்த்தாராம், அந்த சராசரங்களையும் அவருடைய வாயில தன்னுடைய குடும்பம் எப்படி இருக்கு அப்படின்றத குசேலன் பார்த்துட்டு அப்படியே சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணானாம். ஆஹா கிருஷ்ணா, உன்னோட மகிமையே மகிமையடப்பா கிருஷ்ணா அப்படின்னுட்டு நமஸ்காரம் பண்ணாராம் குசேலர். இதனால எதுக்காக சொல்றதுன்னா, ஒவ்வொரு விரதங்களும் ஒவ்வொரு பூஜைகளும் பலவித நன்மைகளையும் பலவித தத்துவங்களையும் நமக்கு வந்து வாழ்க்கையில சொல்லி கொடுக்கறது. அதனால நாம் இதை எல்லாத்தையும் கடைபிடிக்கத்தான் வேணும். இவர் வாத்தியாருக்கு வேற வேலை இல்லை, பிராமணனுக்கு அதை செய் எதை செய்யின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த மாதிரி அலட்சியமாக இருந்தோம்னா நாம் இன்னைக்கு நன்னா இருக்கலாம். அந்த அலட்சியப்படுத்துகிற அந்த எண்ணமானது ஒரு நாளைக்கு நம்மளை வந்து காக்கும், தாக்கும், கண்டிப்பாக தாக்கும். அப்போது இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்னைக்கு நாம் என்ன செய்யணும்? கிருஷ்ண பரமாத்மாவுடைய விக்கிரகம் இருந்தால் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது சக்திபாமா ருக்மிணியோடு இருக்கக்கூடாது, தனியாக கிருஷ்ணராக இருக்கணும். இல்லை ரஜதத்தில், ரஜதம்னாக்க வெள்ளி, வெள்ளியில் வந்து கிருஷ்ணர் வச்சு பூஜை பண்ணலாம். சித்திரப்படம் அது வச்சு பண்ணலாம். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பூஜை பண்ணிட்டு, ஏன்னா அவர் குழந்தை இல்லையா, அதனால் கேட்கலாம் நீங்கள்லாம் முறுக்கு சீடை அப்பம் இதெல்லாம் வந்து கிருஷ்ண பரமாத்மா சாப்பிடுவாரா? கண்டிப்பாக சாப்பிடுவார். தெய்வங்கள் எல்லாமே நாம் நைவேத்தியம் பண்ணுறதை சாப்பிட்றது எப்படின்னு கேட்டால், அதனுடைய ஆவியிலேருந்து வரக்கூடிய அந்த முகர்வை மட்டும் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். எது உண்மைதான். அப்படி அவர்களுக்கு நாம் வந்து அதை வச்சு எல்லாம் வெள்ளை சீடை உப்பு சீடை முறுக்கு கிறுக்கு எல்லாத்தையும் வச்சு நைவேத்தியம் பண்ணி முக்கியமாக வைக்க வேண்டியது என்னென்னா அவல் வெண்ணெய். ஏன்னா அவருக்கு வெண்ணெய் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெண்ணெயை திருடி திருடி தின்னவர் ஒவ்வொரு வீடாக போய்.
வச்சு பூஜையை பண்ணி தீபாராதனை பண்ணுங்கோ. இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் ரோகிணி நட்சத்திரத்தில் குழந்தையானவர் ஆண் குழந்தையானது பிறந்திருந்தால் அந்த குழந்தைக்கு எட்டு வயசுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ளே வரக்கூடிய அந்த தாய்மாமனுக்கு வரக்கூடிய அந்த ஆபத்தானது கொஞ்சமாக வந்துட்டு லேசாக வந்துட்டு லேசாக விளங்கிடும். Point number one. ரெண்டாவது, குழந்தைகளுடைய படிப்பானது ரொம்ப ரொம்ப நன்னா இருக்கும். இந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நேவேத்தியம் பண்ண வெண்ணைய விவாகம் ஆயிடுத்து, யாருக்கும் இன்னும் அந்த சத்சந்தான பாக்கியமானது இல்லை. சசந்தான பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு கடவுள் இறைவன் யாருனாக்கா கிருஷ்ண பரமாத்மா தான். அப்பேற்பட்ட ஒரு மகத்துவம் வாய்ந்தவர். அந்த வெண்ணையை வந்து தம்பதிகள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ரெண்டு பேரும் தாம்பத்தியம் கொண்டீர்களே ஆனால் நிச்சயமாக கிருஷ்ண பரமாத்மா அடுத்த வருடம் வருவதற்குள்ளாக உங்களது தர்மபத்தினியினுடைய கர்ப்பத்தில் அவதரிப்பார். உங்களுக்கு புத்திரபாக்கியமானது உண்டாகும். ரொம்பவும் ஏழையாக இருக்கா, இதெல்லாம் உடனே நடக்குமா? இந்த வருஷம் செஞ்சுட்டா உடனே நடந்துருமா? ஒவ்வொரு வருஷமும் செஞ்சுட்டே வாங்க. ஒவ்வொரு வருஷமும் படிப்படியாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக உங்களுக்கு தெரியும். நமக்கு குழந்தை பிறக்கிறது உடனே அது வேலைக்கு போய் சம்பாதிச்சு வந்து நம்மளை காப்பாற்றுறதா? அந்த குழந்தைக்கு வந்து அதுக்கு பால் ஊட்டி சாப்பாடை ஊட்டி அதை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு அதை படிக்க வச்சு அதை காலேஜுக்கு போய் அங்கேயும் போய் படிக்க படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு போனால் வெளிநாட்டில் போய் அதுவும் படித்து அதுக்கப்புறமா தானே உத்தியோகத்துக்கு போகிறது. அந்த மாதிரி தான் நாம் இறைவனுக்கு செய்ய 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 தான் கொஞ்சம் கொஞ்சமாக பயன், அதாவது ஒரு கடுகளவு தான் பலனானது கிடைக்கும். ஒவ்வொரு வாட்டியும் பூஜை செய்யும்போது ஒரு கடுகளவு தான் கிடைக்கும். அப்படி தெய்வங்களுக்கு நாம் வந்து பூஜை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆக அனைவரும் இன்றைய கிருஷ்ண ஜென்மாஷ்டமி பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்றைய தினத்திலே இந்த பூஜையை எப்போ பண்ணணும்னா சாயந்தரம் ஆறரை மணிக்கு மேலே தான் பண்ணணும். சூரிய அஸ்தமனம் ஆனா விட்டு சந்திரன் உதயம் ஆனா விட்டு தான் பண்ணணும். அந்த நேரத்தில் எல்லாரும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பூஜையை செய்து சாட்சாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சசந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஜெய் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ஜெய்.